பரக்கத்து நிசா அப்படிங்கிறவங்க நகரி சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, தொழுகையில் இருப்பில் விரலசைத்தல் என்பதற்கு சரியான ஆதாரம் வேண்டும். சிலருடைய கருத்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல் நீட்டியும் வைத்திருந்தார்கள் என்று ஆதாரம் காட்டுகிறார்கள். இதை பற்றியும் விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தஹியா திருப்பில் விரலசைத்தல் அப்படிங்கிறது விரலை நாம் அமர்ந்ததிலிருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் ஒருத்தரை அழைப்பதை போல அசைத்து கொண்டே இருப்பது என்பதுதான் நபி வழி என்று நாம் சொல்லி வர்றோம். அவங்க சொல்கிற மாதிரி சில பேர் வந்து இல்லை அசைச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய, ஆட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம நீட்டி வச்சிருந்தாலே போதுமானது என்று வாதிடக்கூடியவங்க இருக்கிறாங்க. மதுஹப் அடிப்படையில் ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க வேற கருத்துக்களை சொல்கிறாங்க. அஷத் லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ சொல்லும்போது தூக்குறது, இல்லல்லா சொல்லும்போது போடுறது, இல்லல்லா சொல்லும்போது தூக்குறது, கடைசி வரைக்கும் தூக்கிக்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி மதுஹப் அடிப்படையில் சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதை விட்டுருவோம். அது அல்லாமல் குர்ஆன் ஹதீஸ் பேசுகிற மக்கள் மத்தியிலேயே ஒரு சாரார் என்ன பண்ணுறாங்கன்னா நீட்டியே வச்சுக்கிட்டு இருக்கலாம், அதுக்கும் ஹதீஸில் ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு சின்ன குழப்பம் மக்களுக்கு ஏற்படுகிறது. அது நம்ம தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு இபாதத்து சார்ந்த விஷயம் இல்லையா, அதில் நமக்கு ஒரு தெளிவு தேவை. இவங்க எதை வச்சு அந்த மாதிரி நீட்டலாம் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்கன்னா, இது சம்மந்தமாக வரக்கூடிய நிறைய ஹதீஸுகளில் ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. கான யுஷீரு அல்லது அஷார, அஷார யுஷீரு என்கிற சொற்கள் எல்லாம் ஒரே மாதிரியான சொற்கள் தான். அஷாரனா என்ன அப்படின்னா சுட்டி காட்டினார்கள், சைகை செய்தார்கள் என்று பொருள். அப்போ அந்த ஆட்காட்டி விரலை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைகை பண்ணினாங்கன்னு இருக்குது, சுட்டி காட்டினாங்கன்னு இருக்குது. சுட்டி இப்படி இப்படி காட்டுறது சுட்டி காட்டுறது தானே. அங்கே ஒரு ஆள் இருக்காரு, அவர் தான் அப்படிங்கிறோம், அந்த இதுதான் அப்படிங்கிறோம், அதெல்லாம் சுட்டி காட்டுறது தானே. அப்போ விரலை இப்படி காட்டி இப்படி நீட்டுறதுக்கு பேர் தான் சுட்டி காட்டுறது. அங்கே அந்த வார்த்தை வருது, யுஷீருன்னு வருது, அஷாரன் வருது. எனவே நாம இப்படி நீட்டுனா போதுமானது என்று இந்த வாசகத்தை வைத்து கொண்டு இப்படி ஒரு அர்த்தம் சொல்றாங்க. இவங்க சொல்ற அந்த வார்த்தை மட்டுமே அதற்கு இருக்குமானால் அந்த சொல்ல தவிர வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி சொன்னா அது ஒரு வகை. ஆனா இதுல நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த ஹதீஸை இந்த விளக்கத்தை வைத்துக்கொண்டு நாம இப்படித்தான் அப்படின்னு முடிவுக்கு வந்தால் அதுல மேலதிகமா வேற சில கேள்விகள் வருகிறது. என்ன கேள்வி வருது அப்படின்னு சொன்னா, இந்த சுட்டிக்காட்டுதல் என்றால் என்ன? சுட்டிக்காட்டுதல், இது சுட்டிக்காட்டுதல், ஆமா சுட்டிக்காட்டுதல் தான், ஓகே, அதை மறுக்கல. சுட்டிக்காட்டுதல்னா என்னன்னு முதல்ல ஒரு தெளிவு வேணும்ல. அப்பதான் இந்த பிரச்சனைக்கு நமக்கு ஒரு கிளியர் கிடைக்கும். சுட்டி காட்டுதல்னா என்ன, சைகை பண்றதுன்னா என்ன? ஒரு விஷயத்தை நம்முடைய வாயால வார்த்தையால எடுத்து சொல்லி புரிய வைக்காம உடல் அவயங்களால் உணர்த்துவதற்கு பேர் சுட்டி காட்டுதல், சைகை பண்றது. அதைத்தான் அரபியில் இஷாராங்கிறாங்க. கரெக்டு தான். இஷாரா, அஷாரா, யுஷீரு எல்லாம் கரெக்டு தான். சைகை பண்றது, சைகை பண்றது ஒரு, அது எந்த விஷயத்தை வேணாலும் சைகை பண்ணலாம். இந்த ஒரு ஆள் இருக்காருன்னு காட்டுறது, விரலை நீட்டுறது மட்டும் சைகை இல்லை, அதுவும் இஷாரா தான். அது இஷாரா இல்லைன்னு நம்ம சொல்லலை, அது மட்டுமே இஷாரா இல்லை. இது மாதிரி மனிதர்கள் தன் வாழ்க்கையில நூற்றுக்கணக்கான இஷாராக்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படியே உட்காந்துருப்போம், கண்ணை நீட்டி அங்கே இருக்கிற சுவிட்ச் போர்டை நோக்கி இப்படி பார்த்து அப்படி கண்ணு தான் அசையும் அல்லது தலை தான் அசையும். இது என்ன? இது இஷாரா தான். என்ன இஷாரா? ஃபேனை போடுப்பான்னு இஷாரா.
ஏதோ வேக்குது ஃபேன் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஃபேன் போடுங்கன்னு சொல்லிட்டா அது சொல்லு, அது வார்த்தை, பேசிட்டோம் சொல்லிட்டோம்னு அர்த்தம். சொல்லாமல் சொன்னால், சொல்லாமல் சொல்கிறேன்னா இதுதான் அப்படின்னா இது இஷாரா, ஃபேன் போடு என்ற இஷாரா. இப்போ ஒருத்தருக்கு தண்ணி தாமாரு அப்படிங்க, அது சைகை பண்ணுறோம்ல, தண்ணி கொடுங்கன்னு கேட்குறேன், தண்ணி கொடுங்கன்னு வாயால் கேட்டால் வார்த்தை, அது சொல்லு, முடிஞ்சு போச்சு. அதே இஷாராவை சொல்கிறது என்ன? சொல்லாமல் ஆக்ஷன் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் இஷாரா. இப்படி அடிச்சு விடுவேன், தொலைச்சி விடுவேங்கிறேன், தொலைச்சி விடுவேன்னு சொன்னால் சொல்லு, சொல்லாமல் வெறும் ஆக்ஷன் காட்டுனா இஷாரா. அப்போ இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான இஷாராக்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இப்போ சுட்டி காட்டினார்கள், இஷாரா செய்தார்கள் என்கிற ஹதீஸை வைத்துக்கொண்டு நாம் இஷாரா செய்தல் அப்படின்னு இஷாரா செய்யுங்க அப்படின்னு முடிவெடுத்தா இப்போ நம்முடைய அடுத்த கேள்வி என்ன வரும்? இஷாரா செஞ்சாங்க, சைகை பண்ணாங்க, என்ன இஷாரா, என்ன செய்கை? எல்லாமே செய்கை, இதுவும் செய்கை தான், இதுவும் செய்கை தான், இதுவும் செய்கை தான், இதுவும் எவ்வளவோ செய்கை இருக்கு, எல்லாமே இஷாரா தான். இது எல்லாமே, இது மட்டும் தான் இஷாரான்னு சொல்ல முடியாது. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இந்த விரலை வச்சு எத்தனையோ இஷாராக்களை செய்ய முடியும். அந்த எல்லாமே இந்த இஷாராக்குள்ள அடங்குமே. இப்போ எந்த இஷாராவை செய்யறது? அல்லது ஆளாளுக்கு ஒரு இஷாராவை செஞ்சுக்கிறதா? இப்படி ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு இப்படி அடிக்கிற மாதிரி இஷாரா பண்ணிக்க, நோண்டுற மாதிரி இஷாரா பண்ணிக்க, கூப்பிடுற மாதிரி இஷாரா பண்ணிக்க, அப்படி எப்படி உனக்கு எப்படி தோணுதோ அப்படி இஷாரா பண்ணிக்கப்பா, இஷாரான்னு இருக்குது அப்படின்னு முட்டையை விட்டுற முடியுமா? அப்படி விட்டால் இன்னும் பெரிய சிக்கலும் குழப்பமா இருக்குமே. அப்புறம் ரசூலுல்லாஹ் இதை நமக்கு விளக்கி இருக்கிறாங்களா? தேடிக்கிட்டு நம்ம ஹதீஸுக்குள்ள நுழைஞ்சோம்னா அதைத்தான் ஒரு ஹதீஸில் ரொம்ப தெளிவாக வாயில் பின் ஹுஜ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக அறிவிக்கப்படுகிற அந்த செய்தி நமக்கு அறிவிக்குது. அவர் பர்டிகுலராக இதை பார்த்து நமக்கு சொல்வதற்காக வேண்டிய நபிகளாருடைய தொழுகை முறை எப்படி இருக்கிறது என்பதை கவனிப்பதற்காக வேண்டிய போய் உட்கார்ந்து கவனிச்சு அந்த சஹாபி நமக்கு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. தக்பீர் கட்டினதுலேருந்து அவங்க சொல்லிட்டே வருவாங்க. அத்தையாத்தில் உட்கார்ந்தாங்க, வலது கையை வலது தொடையின் மீதும் வலது முட்டுக்காலின் மீது வச்சாங்க. வச்சு தன்னுடைய விரல்களை மடக்கி நடுவிரலாலும் பெருவிரலாலும் வட்டமிட்டாங்க, வளையமிட்டாங்க. ஆட்காட்டி விரலால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, அதை ரசூலுல்லாஹ் அசைச்சாங்க, அதை கொண்டு அழைக்கிற மாதிரி அசைச்சாங்க, அதை கொண்டு அழைத்து அசைத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஷாராவுக்கு இந்த ஹதீஸ் விளக்கம் தருது. அது எப்படிப்பட்ட இஷாரா தெரியுமா? என்ன இஷாரா தெரியுமா? கூப்பிடுற மாதிரி இஷாரா அப்படின்னு விளக்கம் தந்துருச்சு. அப்ப இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சா தான் நீங்க இஷாராவுக்கு பொருள் கொள்ள முடியுமே தவிர வெறுமனே இது இஷாரா தானே நம்ம மறுக்கலை, அதுவும் இஷாரா, அது மட்டுமே இஷாரா இல்லை. அது மட்டுமே இஷாராவா இருந்துச்சுன்னா ஓகே, அதோட முடிஞ்சிட்டுன்னு சொல்லலாம். அந்த இஷாராங்கிற சொல்லுல தெளிவில்லை, முழுமை இல்லை. என்ன இஷாராங்கிற கேள்வி அதுல மிச்சம் இருக்கிறது. அதைத்தான் அழைப்பதை போன்ற இஷாரா என்கிற மற்றும் ஒரு செய்தி நமக்கு விளக்கி தருகிற காரணத்தினால இந்த குர்ஆன் ஹதீஸ் தான் மதுஹப் இல்லை, அதெல்லாம் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மக்களே இந்த தெளிவில்லாமல் இதுவும் இஷாரா தானே என்கிற வகையில் இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி செய்வது என்பது அது முழுமை பெற்ற நபியின் சுன்னத்தாக ஆகாது. தெளிவற்ற ஒரு அரைகுறையான செய்தியை பின்பற்றுவதை போன்று ஆகிவிடும். முழுமையாக பின்பற்றுதல் என்றால் அசைத்தல், முழுமையாக அசைச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அதுலேயும் கூடுதலாக என்ன கேட்குறாங்க, இதுவுமே அசைக்கிறது தானே, இப்படி விடுங்கிறாங்க, நீட்டி வச்சுட்டாங்க, அதுவும் ஒரு அசைக்கிறது தானே, முடிஞ்சு போச்சு இல்லை, அந்த அசையோடு முடிஞ்சிருச்சு. அப்படி சில பேர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்படி அதை எடுத்துக்க முடியாது. அப்படி அந்த ஹதீஸுடைய வாசம் அப்படி இல்லவே இல்லை. ஒரு இப்படி தூக்கி நிப்பாட்டின உடனே அது ஒரு அசைவு தானே, இஷாராவும் ஆச்சு அசைவும் ஆச்சு, எல்லாமே சேர்ந்து போச்சு. ஒருக்கு அப்படி செஞ்ச உடனே முடிஞ்சு போச்சு, திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு. அது திரும்ப திரும்ப தான் செய்யணும், கடைசி வரைக்கும் தான் செய்யணும். ஏன்னா அந்த ஹதீஸில் என்ன வாசம் எப்படி வருதுன்னு கேட்டால், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் செய்து கொண்டிருந்தார்கள். வெறுமனே ஒருக்கு செஞ்சாங்க அப்படி அசைச்சாங்கன்னு வரல, அசைத்து கொண்டிருந்தார்கள் என்றே ஹதீஸ் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இன்னும் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா அந்த ஹதீஸில் வர்ற மற்ற எல்லா விஷயத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அப்படி தான் இதையும் புரிஞ்சுக்கணும். உதாரணமாக அத்தஹியாத்தில் அமர்ந்தார்கள், அமர்ந்து கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு இருக்கா, அமர்ந்தார்கள் இருக்கா? அமர்ந்தார்கள் எப்படி புரிஞ்சுக்கிறோம்? சலாம் கொடுக்குற வரைக்கும் அமர்ந்து கொண்டே இருந்தார்கள் புரிஞ்சுக்கிறோம்ல. அத்தஹியாத்தில் தன்னுடைய கையை வந்து தொடையின் மீதும் முட்டுக்காலின் மீதும் வச்சாங்க, உள்ளங்கையை வச்சாங்கன்னு இருக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறோம்? சலாம் கொடுக்குற வரைக்கும் வச்சுக்கிட்டே இரு அப்படி தானே புரிஞ்சுக்கிறோம். இல்லை வச்சுட்டு எடுத்துடணும், வச்சுட்டு இப்படி கையை கட்டிக்கலாம், வச்சுட்டு இப்படி கையை இப்படி அப்படி நம்ம புரியலையே, யாருமே அப்படி புரியலையே. எந்த பிரிவை சார்ந்தவங்களும் எந்த இயக்கத்தவர்களும் எந்த அறிஞர் பெருமக்களும் அப்படி புரியலை தானே. அப்போ அதையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அது மாதிரி இதை புரிஞ்சுக்குங்க. அசைச்சாங்கன்னா சலாம் கொடுக்குற வரைக்கும் அடுத்த நிலைக்கு போகிற வரைக்கும் அசைச்சுக்கிட்டே இருந்தாங்க என்று தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் நீட்டிக்கொண்டே இருத்தல் என்பது நபி வழி அல்ல, அசைத்து ஓதுவதுதான் நபி வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.